அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பரிந்துரை செய்திருப்பது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்ததுதான் தற்போது உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. நோபல் பரிசு வழங்கும் நடைமுறை மற்றும் அது கடந்து வந்த விவாதத்திற்குரிய வரலாறு குறித்து விரிவாக பார்க்கலாம்.
உலகின் மிகவும் மதிப்புமிக்கதாக அமைதிக்கான நோபல் பரிசு கருதப்படுகிறது. ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த மறைந்த விஞ்ஞானியும் தொழிலதிபரும் மற்றும் கொடையாளியுமான ஆல்பர்ட் நோபலால் உருவாக்கப்பட்ட ஆறு விருதுகளில் இதுவும் ஒன்று. நார்வே நாடாளுமன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து பேரை கொண்ட குழுவினரால் இந்த விருதுகளுக்கான வெற்றியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அரசியல் காரணங்களாலேயே மற்ற விருதுகளை விட அமைதிக்கான விருது அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கியுள்ளது. அப்படியான சில சர்ச்சைகள் குறித்து சற்று விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க முன்னாள் அதிபருக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட போது பலரும் குழப்பமடைந்தனர். ஏனென்றால் அந்த சமயத்தில் அவர் ஆட்சியில் அமர்ந்து வெறும் ஒன்பது மாதங்களே ஆகியிருந்ததால் இந்த முடிவு மிகவும் முன்கூட்டியது என விமர்சகர்கள் தெரிவித்தனர். மேலும் ஒபாமா பதவியேற்று வெறும் பனிரெண்டு நாட்களிலேயே இந்த விருதுக்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் கடைசி தேதி முடிந்திருந்தது. மேலும் விருதை பெற்ற பின்னர் ஒபாமா ஆட்சி காலத்தில் ஆப்கானிஸ்தான், ஈராக் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளில் அமெரிக்க துருப்புகள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தது சமூக வலைதளங்களில் பெரும் விவாதமானது. இந்த நிலையில் இவ்விருது அமெரிக்காவின் தற்போதைய அதிபரான டிரம்பின் நீண்டகால இலக்காக உள்ளது என கூறப்படுகிறது. இதற்காக பல இடங்களில் தன்னை அமைதி நாயகன் போல் சித்தரிக்கும் ட்ரம்ப், அந்த நாட்டின் போரை நான் தான் நிறுத்தினேன், இந்த நாட்டு மக்களை நான் தான் காப்பாற்றினேன் என பல உருட்டுகளை பதமாக உருட்டி வருகிறார். இதற்கு அவரது அடிவருடிகளும் ஒத்துழைப்பு தருகின்றனர். இதற்கு முதலில் விதை போட்டது இந்தியா பாகிஸ்தான் இடையேயான தாக்குதல் என்று கூட கூறலாம். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பஹல்காமில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதை அடுத்து கொதித்து போன இந்தியா தீவிர ஆலோசனைக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் என்ற தீவிரவாத தடுப்பு நடவடிக்கையை கையில் எடுத்தது. பாகிஸ்தான் நாட்டிற்குள்ளேயே சென்று பயங்கரவாத முகாம்களை அழித்து வந்தது. இப்படி இரு நாடுகளுக்கும் இடையே சண்டை தீவிரமடைந்து வந்த நிலையில் குறுக்கே இந்த கௌஷிக் வந்தால் என்பது போல ட்ரம்ப் நுழைந்து பாகிஸ்தான் ஆதரவாக போரை நிறுத்திவிட்டதாக பகிரங்கமாக அறிவித்தார். இந்தியாவிடமிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என எண்ணிய பாகிஸ்தான் இத்தகைய நடவடிக்கையில் ஈடுபட்ட ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றது. இப்படி கூறிய அடுத்த நாளே ஈரானில் உள்ள அணுசக்தி தளங்கள் மீது ட்ரம்பின் உத்தரவின் பேரில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இதுதான் உங்களின் அமைதியின் லட்சணமா என அப்போது சமூக வலைதளவாசிகள் பாகிஸ்தானையும் ட்ரம்பையும் வறுத்தெடுத்தனர். இப்படி இருக்கையில் தற்போது நெதன்யாகு வழங்கிய கடிதம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது.
ஆம், ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பகுதியிலும் ட்ரம்ப் அமைதியை நிலைநாட்டி வருவதாகவும் அதற்காக அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்புக்கே வழங்குங்கள் என நோபல் பரிசு தேர்வாளர்கள் குழுவினருக்கு தான் அளித்த கடிதத்தை ட்ரம்பிடம் வழங்கியுள்ளார். அன்னை தெரேசா, மலாலா யூசப் போன்றோருக்கு வழங்கப்பட்ட உன்னதமான விருதை உலகம் முழுவதும் கலகம் ஏற்படுத்தி குளிர்காய்பவர்களுக்கு வழங்குவதா என தலையில் அடித்துக் கொள்ளும் மக்கள் நோபல் பரிசுக்கான மரியாதையே போச்சுப்பா என புலம்பி வருகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.